Moshpa எனும் மலேசிய வேலையிட பாதுகாப்பு மற்றும் சுகாதார நடத்துனர் இயக்கத்தின் 21வது விருதளிப்பு விழாவில் Linsun Engineering நிறுவனத்திற்கு Diamond Premier எனும் உயரிய விருது வழங்கப்பட்டது. அவ்விருதினை அந்நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் டத்தோ நடராஜன் மனோகரன் மற்றும் செயல்முறை இயக்குனர் சதீஷ்குமார் மனோகரன் சகோதரர்கள் பெற்றுக்கொண்டனர். இங்கு ஸ்ரீ கம்பாங்கான் மெரிடியன் மாநாட்டு அரங்கில் மிக பிரம்மாண்டமான ஏற்பாட்டுடன் நடைபெற்ற இவ்விழாவில் வேலையிட சுகாதாரம் மற்றும் பாதுகாப்பு துறைக்கான சாதனை விருதுகளை சுமார் 91 நிறுவனங்கள் பெற்றனர். அவற்றில் அத்துறைக்கான மிகவும் உயரிய முதன்மை விருதான டைமண்ட் பிரீமியர் விருதை Linsun Engineering நிறுவனம் பெற்றது. அதன் மகத்தான நிர்வாக சுகாதார பாதுகாப்பு திறனுக்கு கிடைத்த அங்கீகாரம் என Moshpa தலைவர் டத்தோ டாக்டர் கனகராஜா ராமன் தனது வாழ்த்தினை அந்நிறுவனத்தை நிர்வகித்து வரும் டத்தோ நடராஜன் மற்றும் டத்தோ சதீஷ்குமார் சகோதரர்களுக்கு தெரிவித்துக் கொண்டார். நெகிரி செம்பிலான் போர்டிக்சனில் அமைந்துள்ள Linsun Engineering மிகவும் அனுபவம் வாய்ந்த கட்டுமான நிறுவனமாக திகழ்கிறது என்பது இதன் சிறப்பு. 1987ஆம் ஆண்டு நிறுவப்பட்ட மிகவும் பழமை வாய்ந்த இந்நிறுவனம் பல தொழில்களில் சிறந்து விளங்குகிறது. குறிப்பாக எண்ணெய் மற்றும் எரிவாயு, பெட்ரோ கெமிக்கல், மின்சாரம், குறை கடத்தி, தரவு மையங்கள், உள்கட்டமைப்பு, கட்டிட கட்டுமானம் போன்று பல்வேறு துறைகளில் நிபுணத்துவம் பெற்று திகழ்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.